வணக்கம். குருவே சரணம். அந்தணன் தனித்து நின்றால் அவதி தருமா? ஜாதகம் பார்க்க வர்ற நபர் சொல்றாரு, என் ஜாதகத்துல குரு தனியா இருக்குங்க, அதனால எனக்கு கெடுதல் செய்யும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்படி இல்லைங்க. இப்போ துலாம் ராசின்னு எடுத்துக்கங்க. அந்த ராசியில குரு பகவான் இருக்கிறார். அந்த ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னி ராசியிலையும் வேற கிரகங்கள் இருக்கக்கூடாது. அந்த ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிக ராசியிலையும் வேற கிரகங்கள் இருக்கக்கூடாது. துலாம் ராசிக்கு ஏழாம் இடமான மேச ராசியிலையும் கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனி பகவான் எங்க இருந்தாலும் அவருடைய பார்வைகள் அந்த குரு மேல விழக்கூடாது. செவ்வாயுடைய பார்வைகள் அந்த குரு மேல விழக்கூடாது. இவ்வளோ சூட்சுமங்கள் இருக்கு. இவ்வளவையும் மாந்தி அந்த குரு மேல பார்வை விழக்கூடாது, மாந்தி குருவோடு இருக்கக்கூடாது. இவ்வளவையும் தாண்டி தான் குரு பகவான் தனித்து நிற்கிறாரான்னு சொல்லி முடிவு செய்யணும். அதை விட்டுட்டு ஒரு ஜாதகத்துல குரு தனியா இருக்குது அதனால கெடுதல் செய்யணும்னு சொல்லி நீங்களாம் முடிவு பண்ணிக்க கூடாது. அதனால ஜோதிடத்துல எவ்வளவு விதிகள் இருக்கோ அவ்வளவு விதி விலக்குகளும் உண்டு. பொதுவா எடுத்தவனே மேம்போக்கா விதிகள் படிச்சுட்டு அவ்வளவுதான் என் வாழ்க்கை நீங்களா முடிவு பண்ணீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க மனசுல ஆணித்தரமா அது பதிஞ்சிரும். அதனால தயவு செய்து உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்களா முடிவு பண்ணாம யூடியூப்ல எல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் பக்கத்துல இருக்கிற ஒரு ஜோசியத்தை போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை செய்யும். நன்றி, வாழ்த்துக்கள். பண்டிட் எம்ஜிபி. உங்கள் ஜாதக ரீதியான, தொழில் ரீதியான, வியாபார ரீதியான, வணிக ரீதியான, வாழ்க்கை ரீதியான அனைத்து சந்தேகங்களுக்கும் உங்கள் முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் என்னால் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமங்களை இறையருளால் சொல்லித்தர முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.